தொழில் முறையாக கற்று வரும் அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய இந்த நூலை வாங்கி படித்து வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் இதை வேலைவாய்ப்பாக நீங்கள் செய்யலாம். எந்த வயதிலும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வயசு தாண்டி இருக்கணும். அருள் கூர்ந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. உங்கள் வேலை வாய்ப்பை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பை நாமளே உருவாக்க முடியும். வேலை வாய்ப்பை நாமளே உருவாக்க முடியும். இது பெரிய அதிசயமே கிடையாது. சரிங்களா? இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நான் அனுபவத்தில் இருக்கிறேன். நான் இப்பொழுதுதான் உலக நாடுகளுக்கெல்லாம் இதை வேலை வாய்ப்பாக கொண்டு வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ முதல்ல ஒரு அறிமுகத்துக்காக நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி இதில் சேர்ந்துக்கலாம். என் மாணவர்கள் வந்து இப்போ ஆசிரியராக மாற போகிறாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் சேர்ந்துக்கலாம். நன்கு தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும். இந்த பாடலை, இந்த பதிவை, இந்த புத்தகத்தை, நிறைய பாடல் இருக்குது, இலக்கண இலக்கியங்கள் பாடல்கள் இருக்குது, கருத்துக்கள் இருக்குது, ஆராய்ச்சி குறிப்புகள் இருக்குது, பல வெளிநாட்டு செய்திகள் இருக்குது. இதெல்லாம் திரட்டி தான் இந்த பரிணாம அறிவியலை பயன்படுத்தி தன் சொந்த மொழியை பயன்படுத்தி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வெங்கடேசன்கிற விஞ்ஞானி தன் உயிரை பணைய வைத்து ஆராய்ச்சி பண்ணார். உலகத்தில் வந்து உணவில்லாமல் வாழ முடியும்னு ஒரு புத்தகம் கிடையாது. ஆனால் இது வந்து ஆழ்ந்த நோக்கு மறந்த காரணத்தினால உடம்புக்கு எனர்ஜி, உடம்புக்கு எனர்ஜி தான் தேவை, மருந்து தேவையில்லை, போதை தேவையில்லை அப்படிங்கிற சொல்கிறத வந்து சொன்னதை வந்து மறந்து போய் மேலோட்டமாக சிந்தித்த காரணத்தினால் நமக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கிடைக்க வேண்டிய இந்த மருத்துவம் தாமதமாக கிடைக்கிறது. வெளிக்காயங்களுக்கு நம்ம அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம். வெளிக்காயங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இன்று வந்து உள்காயம் ஏற்பட்டு தான் அனைவரும் இறந்து போகிறார்கள். நாம் விருப்பப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ வேண்டும், வாழ விரும்ப வேண்டும், வாழ விரும்புகிறோம், மரணத்தை எதிர்க்கிறோம். குறைஞ்சபட்சம் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மரணம் இல்லாமல் இருந்தால் அது மிகப்பெரிய வாழ்க்கை, மிகப்பெரிய வெற்றி என்று நாம் கருதுவதற்கு இடம் இடம் உண்டு. நாம் பெரியதெல்லாம் ஒன்றும் சாதிக்க தேவையில்லை. நோயற்ற வாழ்வை இப்போ வந்து உடம்பை பல்வேறு வகையிலும் வடிவத்தை மாற்றிட்டே போகலாங்க. மிகப்பெரிய சித்தர்கள்லாம் சித்து வேலை செய்து தன் உடம்பை எப்படி விட மாற்றிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ரொம்ப ஆழமாக போக தேவையில்லை. நம்ம குறைஞ்சபட்சம் எல்லாத்துக்குமான ஒரு கல்வியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆக நாம் குறைஞ்சபட்ச நோயற்ற வாழ்வு வாழ்ந்தால் போதுமானது. சரியா? அப்போ இதை தொழில் முறையாக கொண்டுட்டு வரணும்னா நீங்கள் தொழில் முறையாக தான் கற்றுக்கணும். இனிமேல் வந்து அந்த சம்பிரதாயமாக சந்திக்கிற முறை வந்து ஒரு தடவை நீங்கள் சந்திச்சுட்டா போகும்போது அப்போ அதிகமாக பேசப்பட மாட்டாது. நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கட்டி சம்பிரதாயத்துக்காக சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தொழில் முறையை கற்றுக்க போகிறீங்களான்னா அதுக்கு ஒரு கட்டணம் இருக்குது. குறைஞ்சபட்சம் தமிழ்நாடாக இருந்ததுன்னு வச்சு, இந்திய மாணவர்களாக இருந்தால், தமிழ்நாடாக இருந்தால் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் என்று வைத்திருக்கிறேன். இது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற எந்த நாட்டுக்கும் பொருந்தாது. மற்ற நாடுகள்லாம் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் டாலர் வைக்க போகிறேன். ஏன்னா அந்த நாட்டில் அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா இப்போ அமெரிக்காவில் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, கனடாவில் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, மலேசியாவில் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, சிங்கப்பூரில் கற்றுக்க போகிறாங்க, கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களாம் அந்தந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து டாலரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஏன்னா இது வந்து பரிணாம அறிவியல், இது அறிவியலாகத்தான் பேச வேண்டும். ஆக எந்த வகையான சொந்த கருத்தும் இதில் பேச முடியாது. இந்த பாடத்திட்டத்தில் என்ன இருக்குதோ அந்த க அந்த திட்டத்தின்படி நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள், நீங்கள் எப்படி செஞ்சீங்க, உங்கள் உடலை வந்து எப்படி நடுநிலையாக மாற்றுறீங்க அப்படிங்கிறத விஷயம். அப்போ நடுநிலையாக மாற்றுவதற்கான முயற்சி தான். நடுநிலையாக மாற்றினதுக்கு அப்புறம் உடல் இளைக்காது. இப்போ என்னுடைய எடை வந்து அறுபத்தி எழுபத்தி எட்டு கிலோ இருந்தது கடந்த ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பாக. என்னுடைய குறிப்பெல்லாம் எழுதியிருக்கேன், நாட்குறிப்பு எழுதி வச்சிருக்கேன். சரியா? இப்போ வெங்கடேசன் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நான் இப்போ பேச போகிறேன். சரியா? வெங்கடேசன் என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நான் பேச போகிறேன். ஒரு ஆங்கிலத்தில் இருக்குது அப்படியே சொல்லிடுறேன். ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ஆங்கில வகுப்பு நடத்தியிருக்காரு. Synopsis lecture date twenty one ten ninety seven at Institute of Engineer India. சரியா? Institute of Institute of Engineers Association சொல்கிறாங்க இல்லையா, அந்த இந்தியாவில் பேசியிருக்காரு, திருச்சிராப்பள்ளியில் லோக்கல் சென்டர். சரியா? Continuous natural life on water diet yogic method அப்படிங்கிற தலைப்பில் பேசினார். அப்போ அவர் மூணு கருத்து தான் அடிப்படையாக வச்சிருக்கார். என்ன மூணு கருத்து? இந்த மூன்று புத்தகம் தான் வெங்கடேசன் வந்து எடுத்துக்கொண்டது. ஒன்று வந்து மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங், எப்படி நோன்பு இருப்பது, எப்படி நோன்பு இருப்பது அப்படிங்கிறதுக்கான செய்தி. அடுத்தது சளி குறைந்த உணவை வந்து எதுக்கு பயன்படுத்துவது, நீர் மருத்துவத்தை எங்கே திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதான். இந்த மூணு தான் அவர் எடுத்துக்கொண்டது. ஆக தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு ஜெர்மன் டாக்டர் செய்த ஆராய்ச்சி தான் எடுத்துக்கிறார். புரியுதா? அதுதான் ரொம்ப எளிமையாக இருக்குது. அது வந்து பரிணாம அறிவியல் அடிப்படையில் அவர் எடுத்திருக்காரு. சரிங்களா? According according to Doctor Arnold Ehret theory, according to Doctor Arnold Ehret theory, man does not die due to fasting. During fasting, the poisons in the body, old medicine, starch, fat, et cetera get deposited in the alimentary canal, and this poison slowly builds up and kill him. மூன்றாவது ரெண்டாவது Doctor Arnold Ehret theory states that pure body acts like a plant and assimilates nitrogen to build up protein, and fasting does not affect the vital part of the body. ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் அந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் சிந்தித்தது. மூன்றாவது திருக்குறள். மூன்றாவது திருக்குறள் வந்து எடுத்திருக்காரு. சரியா? ரெண்டு செய்திகள் வந்து டாக்டர் அர்னால்டு எஹ்ரட் தியரியிலிருந்து எடுத்திருக்காரு. மூன்றாவது தியரி வந்து செய்தி வந்து திருக்குறள் எடுத்துக்கிறாரு. திருக்குறள் நைன் ஃபோர் டூ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு gave a clue about the water gave a clue about the water diet system. The meaning being the meaning being let water be your diet and you need no medicine. I combined the above three theory by rational slow fasting and intake of cooked vegetable to clean the accumulated poison then and there. I was able to clean my body in about one year and was able to live on water alone. My body weight dropped from ninety-three kilograms to sixty-two kilograms and remains stationary of any amount of fasting. I occasionally take ordinary food only as a luxury and, and not as a necessity, uh, not as a necessity, and clean the alimentary canal in the next few days. My weight increase and drops back to sixty-two kilograms and never go to below sixty kilograms. The above method is scientific based on the book Mucusless Diet Healing System by Rational Fasting and Origin uh, uh, and Origin Text Tirukural by Sage Thiruvalluvar. I lead I lead a healthier life by water diet system when hard physical work or travel is involved. Ordinary food is taken and cleaned in subsequent days as mentioned above அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, அதில் குறிப்பிட்ட சொல்றாரு note, the above method is best suited for space life. The above method is best suited for space life as the human body is created with inbuilt power by nature for mankind to develop and expand in space, a necessary way of life for the humans in the near future அப்படின்னு இந்த நோட்டில் சொல்லியிருக்கார். ஆக நமக்கு தேவை அந்த மூன்று கருத்துக்களை எங்கிருந்து எடுத்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு வந்து German doctor rational mucusless diet healing சிஸ்டம்லேருந்து எடுத்திருக்காரு, ரேஷனல் ஃபாஸ்டிங்லேருந்து எடுத்திருக்காரு, திருக்குறள்லேருந்து எடுத்திருக்காரு. நான் இன்னொருக்கா சொல்லிடுறேன். According to Arnold Ehret theory, man does not die due to fasting. During fasting, the poisons in the body, old medicine, starch, fat, et cetera get deposited in the alimentary canal, and this poison slowly builds, builds up and kill him. அதாவது உணவு பாதையில் வடிக்க படிக்கின்ற விஷத்தை எடுக்காமல் போனால் அந்த விஷம்தான் அவனை கொன்று விடுகிறது. ரெண்டாவது, Doctor Arnold Ehret theory states that pure body act like a plant and assimilates nitrogen to build, build up protein in fasting, and fasting does not affect vital part of the body. நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது உள்ளுறுப்புகள் எதுவும் சாவதில்லை அல்லது பாதிப்பு அடைவதில்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, அப்படின்னு விஷத்தை எப்படி எடுப்பது, வயிற்றுக்கு எப்படி ஓய்வு கொடுப்பது? சரியா? அப்ப வயிற்றுக்கு ஓய்வு எப்படி கொடுப்பது? வயிற்றுக்கு விஷத்தை எடுப்பது. வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கின்ற பொழுது நீரை வைத்து ஓய்வு கொடுக்கலாம். விஷத்தை எடுக்கிறப்போ மாவுச்சத்து நீக்கப்பட்ட காய்கறி வைத்துக் கொண்டு பெருங்குடல் சுத்தம் செய்து விடலாம். இது அருமையான கண்டுபிடிப்பு இல்லையா? இதே இதுக்கு பேர் கம்பேரிட்டிவ் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் யாரும் பண்ணாத வேலை, அதை தான் சொல்றேன். இது தொழிலாக வரப்போது அருள் கூர்ந்து பணிவோடு கேட்டுக்கிறேன். அனைவரும் இதை தொழிலாக கற்றுக்குங்க, சரிங்களா? இப்போ நான் உலக நாடுகளுக்கெல்லாம் கொண்டு வரக்கு முயற்சி பண்ணுறேன். நீங்களும் அந்தந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி கட்டணங்களை தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். திருக்குறள் திருக்குறள் கேவ் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு nine four two concept number nine four two Thirukkural gave a clue about water diet system. The meaning being, let water be your diet and you need no medicine. I, I accompanied I combined above three theory. I combined above three theory by rational fasting and the intake of cooked vegetable to clean the accumulated poison then and there. I was able to clean my body in about one year and was able to live on water alone. My body weight dropped from ninety-three kilograms to sixty, uh, sixty-two kilograms and remains stationary on my and remains stationary uh, on any amount of fasting. I occasionally take ordinary food only as a luxury and not as a not as a necessi- necessity, and clean the alimentary canal in the next few days. My weight increase my weight increases and drops back to sixty kilograms and never go to below sixty sixty kilograms. அதாவது எதாவது சாப்பிட்டோம்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் மீண்டும் சுத்தப்படுத்தினா திருப்பி ஐம்பத்தி அறுபத்தி ரெண்டு கிலோ கீழே போகவே இல்லை. ஏன்னா அவர் தொண்ணூற்றி மூணு கிலோலேருந்து அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு வந்திருக்காரு. ஆக நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட பிறகு மீண்டும் ஒரு ஒரு தேவையில்லாமல் ஒரு உணவை சாப்பிடுகிற பொழுது சிறு எடை கூடுகிறதே தவிர அதை குறையவில்லை. அப்படி எடை கூடுறதை வந்து மீண்டும் சுத்தப்படுத்துகின்ற பொழுது அந்த அறுபத்தி ரெண்டு கி கிலோ கீழே போகலேங்கிறத விஷயமே. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்று சாதாரண உணவு சாப்பிட்றேன், சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. சாதாரண உணவு சாப்பிட்டோம்னா இப்போ உனக்கு இந்த ஐம்பத்தி எட்டு கிலோ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு போயிடும், ஒரு மூணு கிலோ நாலு கிலோ ஏறும். அப்புறம் நான் மீண்டும் என்ன பண்ணுறேன், நீர் பயிற்சி கொஞ்சம் கொஞ்சமாக உண உணவு பழக்கத்தை குறைச்சிட்டு வந்து நீர் பயிற்சி செய்து காய்கறி சாப்பிட்டு நான் மீண்டும் என்ன பண்ணுறேன், ஐம்பத்தி எட்டு கிலோக்கு வந்துடுறேன். ஐம்பத்தி எட்டு கிலோ கீழே ஒரு கிராம் கூட குறையிறது இல்லை. கடுமையான ஒரு மூணு கடுமையான ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் கடுமையான உயரமான மலைக்கு போகின்றது வேணும், மலைக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க. கடுமையான வேர்வை, காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் மலை ஏறணும்னு வச்சுக்கோங்க. அப்போ கடுமையான உழைப்பு இருக்கும். அப்போ உடம்பு கடுமையான அப்போ மட்டும்தான் ஒரு ஐம்பத்தி ஆறரை வரைக்கும் போகலாம். நான் அதை ப பண்ணி பார்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்து பக்கத்தால் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணகி மலை கோயில்னு சொல்லுவாங்க. கண்ணகி வந்து முக்தி அடைஞ்ச இடம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு போய் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு போவாங்க. நான் அப்போ போயிருந்த பொழுது நான் வந்து அந்த பன்னெண்டு கிலோமீட்டருக்கு பத்து ஏறத்தாழ பத்து கிலோமீட்டர் செங்குத்தாக மேலே ஏறணும். அது வந்து கம்பம்ங்கிற இடத்துலேருந்து புளியங்குடியோ பளியங்குடின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துலேருந்து மேலே போகணும். அது வந்து பகுதி வந்து தமிழ்நாடு எல்லையாகவும் பகுதி வந்து ஆந் கேரள எல்லையாகவும் இருக்குது. நீங்களாம் போயிருப்பீங்க, குமுளி பக்கம் போகுது. அப்போ ஏறும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி எட்டு கிலோ இருந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் தொடர்ந்து மலை ஏறினேன். திருப்பி கீழே வந்து எடை போட்டு பார்க்குறப்ப ஒரு ஒரு கிலோ குறைஞ்சிருந்தது, அவ்வளோதான் குறைஞ்சிருந்தது. கடுமையான அது வந்து நீர் சத்து குறைஞ்சிருந்தது. ஆனால் இருந்தாலும் தண்ணி குடிச்சிட்டே போனேன் நான், சரிங்களா? அப்போ ஐம்பத்தி எட்டு கிலோ வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு கிலோவுக்கு வந்தது. அப்புறம் பழையபடி அந்த ஒரு நாள் ஓய்வு எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி அந்த ஐம்பத்தெட்டு எதுவுமே சாப்பிடவே இல்லை, திருப்பி ஐம்பத்தெட்டு கிலோவுக்கு போயிடுது. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க. அதனால அருமையான கண்டுபிடிப்பு. இதை தொழில் துறையாக கற்றுக்கொள்ள வேண்டும், தொழில் முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அறிமுகமாக கற்றுக்கொண்ட பிறகு பிறகு தொழில் முறையாக கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் போட்டி இல்லாத தொழிலாக இது வருகிறது. அதனால் உலக நாடுகளில் இது போயாகணும். அந்த இப்போ எல்லாரும் நீங்கள் ஆங்கிலம் நல்லா பேசக்கூடியவங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்க ஆங்கிலம் பேசக்கூடியவங்க, கனடா இருக்கிறவங்க ஆங்கிலம் பேசக்கூடியவங்க, சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க ஆங்கிலம் பேசக்கூடியவங்க, மலேசியாவில் இருக்கிற ஆங்கிலம் பேசக்கூடியவங்க, தமிழ்லாம் முதல்ல கற்றுக்கிட்டாங்கன்னா எதிர்காலத்தில் அந்தந்த நாட்டு மக்களே அந்தந்த மொழியில இது மொழிபெயர்த்துக்குவாங்க. இந்த காலம் வரத்தான் போகிறது. இது ரெண்டாவது சார்லஸ் டார்வினுடைய புரட்சியாக இருக்கும். இப்போ நான் என்ன செஞ்சேங்கிறது மட்டும் சொல்லிடுறேன். வெங்கடேசன் என்ன சொன்னாரோ அதை மட்டும் நான் வந்து திருப்பி நான் தமிழில் சொல்கிறேன். நான் இப்போ வந்து நான் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டேன். வெங்கடேசன் சொல்கிறத அப்படியே நான் செய்கிறேன். நான் slow fasting with water diet, I am doing slow fasting. இப்போ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ புதுசாக நான் கற்றுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் புதுசாக கற்றுக்க போகிறேன்னா என்ன செய்ய, I am going to slow fasting with water diet. நான் வந்து தண்ணி எடுத்து நான் குடிக்க போகிறேன். எப்படி மருந்து மாதிரி தண்ணீர் எடுத்து குடிக்க போகிறேன். இப்போ காலையிலேருந்து தண்ணீர் மாதிரி மருந்து குடிச்சிட்டே வருவேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து நீரை மருந்து அருந்துட்டே வருவேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி போல் சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியேறும். அப்போ நாக்கும் மஞ்சளாக படிஞ்சிருக்கும், சிறுநீரும் மஞ்சளாக வெளியே போகும். அப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆறுலேருந்து ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் நீங்கள் தெனாரி தண்ணீர் அருந்திருப்பேன். அப்போ வந்து மஞ்சளாக வெளியே போயிருக்குமா, அப்போ அந்த நாக்கில் வந்து மஞ்சள் படியும். அந்த உணவு பாதையில் இரைப்பையில் வந்து மஞ்சள் படிஞ்சிருக்கும், அந்த விஷம் வந்து படிஞ்சிருக்கும். அந்த விஷம் வந்து எடுக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம், நாலஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு மென்று முழுங்கி தொண்டையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு இரைப்பை சுத்தப்படுத்திட்டு பெருங்குடலுக்கு தள்ளி விட்டுருவேன். ஆக நாங்கள் பெருங்குடல் இறுதி வரைக்கும் அந்த வேலையை அதை பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நீரை மருந்து அருந்துட்டே போவோம். மறுபடியும் ஒரு மூணு மணிக்கு நாலஞ்சு பேரிச்சம்பழமும் சிறிது வேர்க்கடலை வச்சு மென்று சாப்பிட்டோன்னா அந்த விஷம் கீழே அப்படி மறுபடி மறுபடி இரைப்பை சிறுகுடல் பெருங்குடல் வரைக்கும் அது போயிடும். சாயங்காலம் ஒரு வேலை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு ஒரு அரை கிலோ காய்கறி, அதாவது பீட்ரூட் இருக்கலாம், பீட்ரூட்டு, கேரட்டு, நாட்டு காய்கறிகள், புடலங்காய், பீக்கிங்காய், அவரைக்காய், என்ன காய்கறி கீரைகள் நல்லா வேவிச்சு வணக்கி கொஞ்சம் உப்பு உப்பு காரம் குறைவாக போட்டு வணக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம சாப்பிட்டோம்னா உணவு பாதை பூரா சுத்தமாயிட்டு அப்படியே வெளியே போயிடும். அப்போ தினமும் ஒரு முறை வெளிக்கு போகிறது உறுதிப்படுத்தணும். இந்த மாதிரி நீர் பயிற்சி செய்து இடையில பத்து மணி பதினொரு மணிக்கு சில பேரிச்சங்களை சாப்பிட்டு, மாலையில் மூணு மணிக்கு நாலு மணிக்கு கொஞ்சம் சில பேரிச்சங்களை சாப்பிட்டு, மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை ஒரு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், போட்டு தாளித்து உப்பு காரம் குறைவாக போட்டு தாளித்து சாப்பிட்டுட்டு மலச்சிக்கலை போக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை அப்படின்னா இனிமாவையும் பயன்படுத்தி நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். இதுதான் நம்ம செய்கிற முறை. சரியா? அப்போ ஆங்கிலத்தில் நான் சொல்லிட்டேன், தமிழ்லையும் இருக்குது. நன்றி. நன்கு முன்னேறுங்க. வெளிநாட்டு மாணவர்கள் எப்படி நீங்கள் செய்யணுங்கிறதுக்காக ஆங்கிலத்திலே சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.